Bro and sister அனைவருக்குமே வணக்கம். இந்த சேனலில் வீடியோ போட்டு நீண்ட பிரேக் ஆயிடுச்சு, ஓகேவா? இனிமேல் பிரேக் இல்லாமல் டெஃபினட்டாக வந்துட்டு வீடியோ வருங்க. ipl update உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகே? இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி மிக பிரம்மாண்டமாக அதாவது ipl ஸ்டார்ட் பண்ணுறாங்க. dhoni க்கு இது லாஸ்ட் இயராக இருக்கக்கூடும்னு சொல்லப்படுகிறது. ஆனால் எவன்டா சொன்னது எவன்டா சொன்னதுன்னு நம்ம எம்எஸ் dhoni அதெல்லாம் இல்லை ப்ரோ, பயிற்சி ஆட்டம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. csk அதாவது சேப்பாக்கில் வந்துட்டு csk கேம் இணைந்து பயிற்சி ஆட்டம் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இரண்டு டீமாக பிரிஞ்சு, ஓகேவா? பிரித்து அல்றாரு என்றே சொல்லாங்க. எம்எஸ் dhoni வின்னு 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 வின்னுன்னு வின்ல சிக்ஸர் வீசுறாரு. நூற்றி இருபது மீட்டர் சிக்ஸர்லாம் அவுட் ஆஃப் பார்க்கில் வீசியிருக்காருங்க. செம்ம ஃபார்மில் இருக்காரு, கன் மாதிரி இருக்காரு. கன்னுல இருந்து தோட்டா பறக்கிற வேகத்தில் சிக்ஸர் பறக்குதுங்க. இந்த சூழலில் csk பிளேயிங் லெவன் எப்படி இருக்க போது மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி R C B versus and K K R மோதுறாங்க. நடப்பு சாம்பியன், சாம்பியன்னா என்னன்னு கூட தெரியாதவங்க விளையாடுறாங்க. பட் virat kohli பார்க்கலாங்க. இந்த டைமாவது virat kohli சாம்பியன் ட்ராஃபியை வின் பண்ணணும். சாம்பியன் ட்ராஃபினே வருது பாருங்க. ஏன்னா சமீபத்தில் சாம்பியன் ட்ராஃபியை டீம் வின் பண்ணாங்க இல்லையா, அது ஆள் மனசுக்குள்ளே ஒட்டிக்கிருச்சு, அதனால வருது. சாரி, ipl ட்ராஃபியை வந்துட்டு வின் பண்ணுவாங்களா? டெஃபினட்டாக வின் பண்ணணும். அதற்கு வந்துட்டு சில நகர்வுகள் மாற்றணுங்க. பட்டித்தார்லாம் கேப்டனாக போட்டிருக்காங்க. அந்த பாட்டி பேல கேப்டனாக போட்டு ஜெயிக்கிற ஜெயிக்கிறது மிகப்பெரிய கடினம் என்றே சொல்லலாம். அது குறித்து ஒரு மிகப்பெரிய மீட்டிங் போட்டு போய்கிட்டு இருக்கு. அந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், ஓகேவா? இந்த சூழலில் csk பிளேயிங் லெவன் எப்படி இருக்க போது இங்கே ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்காருங்க. ஒரு நாளில் ஒருத்தவருக்கு வந்துட்டு கெரியரே மாறி இருக்கு என்றே சொல்லலாம். இந்த மாஸ்டர் லீக் தொடர் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, அதாவது மாஸ்டர் வீரர்கள் Sachin Tendulkar, Yuvraj Singh and same time பார்த்தீங்கன்னா Australia team, South Africa team, அந்த ஓல்டு பிளேயர்கள்லாம் வந்துட்டு இந்த மாஸ்டர் லீக் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாஸ்டர் லீக்ல பார்த்தீங்கன்னா மாஸ்டர் மாஸ்டர் பிளாஸ்டராக இருக்காருங்க நம்ம yuvraj singh. அவருக்கு வயசே ஆகலை. நீங்கள் இந்த கடைசியில் செமிஃபைனல் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இந்தியா ஃபைட் பண்ணாங்க. ஏழு சிக்ஸருங்க. அவ்வளோ டைமிங் ஷாட்டில் நம்ம விண்டேஜ் yuvraj சிங்கை பார்த்த மாதிரி இருந்தது. வெளுத்து விட்டாப்புல மனுஷன். dhoni க்கு பிடிச்சிருச்சு, csk டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கு பிடிச்சிருக்கு. அண்டு csk நிர்வாகம் நம்ம எம்எஸ் dhoni யை எங்களுக்கு வந்துட்டு yuvraj singh வேணும்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா csk வுக்கு பர்ஸ் தொகை மிச்சம் இருக்கு, அந்த தொகையில வந்துட்டு நாங்கள் yuvraj சிங்கை எடுத்துக்கிறோம். அதாவது எதுக்காக dhoni இந்த பிளானை போட்டிருக்காருன்னா எதிரணிக்கு சம்பவம் உறுதிங்க. உங்களுக்கே தெரியும் இம்பாக்ட் ரூல்ஸ் இருக்கு ipl, ஓகேவா? அதுதான் மிகப்பெரிய இம்பாக்டை இம்பாக்டை வந்துட்டு போன வருடம் கிரியேட் பண்ணுச்சு என்றே சொல்லலாம். yuvraj சிங்கை வந்துட்டு இம்பாக்ட் பிளேயராக யூஸ் பண்ண போறாங்க. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா சிக்ஸர் எளிது அடிக்கிறாருங்க. dhoni யை பொறுத்தவரை ஒரு நாலு பந்தில் ரெண்டு சிக்ஸராக தான் அடிக்கணும். அதனால தான் சிவம் துபேவை உள்ள இறக்கியிருக்காரு. ஓகே, yuvraj singh சொல்லவே தேவையில்லை. நீங்கள் அந்த மாஸ்டர் லீக் செமிஃபைனல்னு அடிச்சு பாருங்க, ஹைலைட்ஸில் பிரித்து எடுத்திருக்காருங்க. பட் இந்த சூழலில் பிசிஐடம் கேட்டிருக்காங்க, பிசிஐயும் ஓகே பண்ணியிருக்காங்க. ipl பொறுத்தவரை பிஸ்னஸ் கேம் பிராண்ட் வேணுங்க. dhoni யும் yuvraj சிங்கும் சேரும்போது அவ்வளோதான் டிஆர்பி எகிரிரும் பிச்சுக்கும். அந்த ரீசனால் பிசிஐயும் செவி சாய்க்க அண்ட் மீதி இருக்கிற பர்ஸ் தொகையில வந்துட்டு yuvraj சிங்கை பிக் பண்ணியிருக்காங்க. yuvraj சிங்கும் ஓகே பண்ணியிருக்காருங்க. அதாவது ipl வந்துட்டு நான் கமிட் ஆகிறேன், நாற்பத்தி ஒரு வயசு என்ன ப்ரோ நாற்பத்தி ஒரு வயசுல கமிட் விளையாடலாமா ப்ரோன்னு கேட்டிங்கன்னா பிரவீன் தாம்பே, பியூஷ் சாவ்லா ஏகப்பட்ட பிளேயர்கள் விளையாடுறாங்க. மூணு வயது வீரர் சூரியவம்சியை ஆர்ஆர் டீம்ல பிளே பண்ணும்போது. அதனால ipl பொறுத்தவரை பிஸ்னஸ் கேம் பிராண்டாக இருக்கணும், டிஆர்பி எகரணும், அதற்கு எப்படி வேணாலும் அணுகுமுறையை மாற்றிக்கிடுவாங்க என்றே சொல்லலாங்க. இந்த சூழலில் இம்பேக்ட் பிளேயராக yuvraj singh யூஸ் பண்ண போகிறாங்க. ஒரு பவுலராகவும் யூஸ் பண்ணலாம். சேம் டைம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா சென்னை ஆடுகளத்தில் ஸ்பின் வேறு லெவலில் ஒர்க் அவுட் ஒர்க் அவுட் ஆகும். இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி தான் ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அடிச்சிருக்காரு. அண்ட் செம்ம ஃபார்மில் இருக்கார் யுவி. நீங்கள் அந்த மேட்ச் ஹைலைட்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதுதான் dhoni க்கு பிடிச்சிருச்சு. dhoni யும் வயசான பிளேயர்களை விரும்புவார். எப்படி இளைஞர்கள் ஆண்டியை விரும்புகிற மாதிரி நம்ம எம்எஸ் dhoni இந்த வயசான பிளேயர்களை ஏன் விரும்புகிறாருன்னா எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவத்துக்கு விலை மதிப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ விலை கொடுத்தாலும் அனுபவத்தை வாங்க முடியாதுன்னு. அந்த அனுபவம் இருக்கிறதுனால தான் yuvraj singh கொண்டு வந்திருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. கொன்று போடுவாரா எதிரணியை? அண்டு dhoni வந்துட்டு ஆறாவது முறையாக அந்த ipl ட்ராஃபியை வின் பண்ணி கொடுப்பாரா? அதற்கு ஒரு மூலமாக அண்டு yuvraj singh இருப்பாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க.